நானே தாங்க, நானே தாங்க, நானே தாங்க, நானே தாங்க, நானே தாங்க, எல்லாமே நானே தாங்க.
என் சேனாதிபதியாரே, என் படைத்தளபதியே, என் மந்திரிமார்களே, என் சேவகரா, நீதான் அப்படி கவலம் வந்திருக்கும் திருவாயில் என்னை யாரும் இருந்தா யாரி சொன்னால் சொல்லாத வார்த்தைகளை கற்றவருக்கு தெரியும், பெற்றவருக்கு புரியும்.
ஆமாங்க, நானே தாங்க. சொன்னால் தெரியுங்க, தெரியும். சொத்து போட்டாலும் வராது. கல்வியோட பெருமை, பிள்ளையோட அருமை.
அத்தன்மை போல் நான் யார் என்று உன்னிடம் உரைத்தால் புரியும்.
ஆமாங்க.
நான் யார் என்று உரைப்பதற்கு முன்னதாக நாட்டுக்கு நாடு இன்னும் பலம்.
விட்டு புட்ட
ஏண்டா டேய் ஐயா டேய் சித்தனூர் என்றால் சித்தனூர் என்றால்
சொந்தமான தாய் திருநாடு, தாய் திருநாடு.
சொந்தமான தாய் திருநாடு என்பார்கள்.
ஆமா,
இப்பேற்பட்ட தாய் திருநாட்டிலே இந்த சிங்கார முன்மணி யாராலே அமைக்கப்பட்டுள்ளார்கள்?
சொன்னால் தெரியுங்க, சொன்னால் தெரியும்.
யூடியூப்பை சேர்ந்த செல்வம் யூடியூப் ஐயா அவர்கள்.
செல்வம் யூடியூப் சேனல்.
ஆமா, செல்வம் ஐயா அவர்களும் இன்று நமக்காக வேண்டி வருகை புரிந்திருக்கிறார்.
ஆமாங்க, சொன்னால் தெரியும்.
எதற்காக வேண்டி? நலிவுடைந்த கலையை மற்றொரு உலகத்துக்கெல்லாம் தெரியப்படுத்தணும்.
ஆமாங்க, எடுத்து ஊக்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி
எப்படி? அதனால அவரும் விடிய முப்பொழுது நமக்காக வேண்டி அந்த சேர்ல அமர்ந்து நமக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. இன்னும் அவருக்கும் நமது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த முதல் நன்றி வணங்க வணக்கம்.
சொன்னால் தெரியும்.
நான் நானே சொல்லிட்டேன், நீ எதுக்கு நீ எதுக்கு வந்த?
அது உங்க வாயில சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஏன் மூவாயிரம் சொன்னா நல்லா இருக்காதா?
நான் தான் பொழுதுனிக்கும் சொல்றேன்னு.
இன்னும் பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சங்ககிரியை சேர்ந்த இன்னும் செந்தி
பாரதத்தில் ஒரு அத்தியாயமாக விளங்கக்கூடிய
இன்று வைக்கப்பட்டுள்ள நாடகம் மகுடவர்த்தகன் அரவான் சண்டை இல்லை என்றால் என்னும் நாடகத்தை
மாணவர் அரவான் சண்டை, அரவான் சாபம். நீங்க யாரு, உங்க பேர் என்ன?
சொல்ல வேண்டுமா?
ஓட்டு.
முடியாத அற்புத மனமனோ அற்புத மனமனோ நல்ல பாலாடி.
யாருக்கு சபையில் ஆடி என்னை கட்டி வணங்கினாரே. ராஜாதி ராஜா என்னை கட்டி வணங்கினாரே. பாரலையில நான் சிறந்த தீரே.
ஏ புதுமரத்தம்
என்னடா
சரி, திருட்டு போயிட்டானே என்னன்னு தெரியல. ஏ புதுமரம் அழகிலே தான் சிறந்த அற்புதமானவர்.
அற்புதமானவன் நண்பா. ஆயிரத்தெட்டு எதிர் ரோமம் கொண்டவன். ஆயிரத்தெட்டு எதிர் ரோமங்கள் கொண்டவன்.
எதிர் ரோமம்
என் பெயர் என் பாலன் பாலனோ நல்லறவான்.
நல்லா பாலனிக்கே, நல்லா பாலனிக்கே. சாமி கடவுளே, அப்படி நல்ல பாலனா இருந்துட்டாலும் உங்களே பெற்றெடுத்தாரு மாதா பிதா யாருங்க?
ம் இருந்தாலும் பேர் பெற்றவன், என்னை பெற்றவர் சொல்ல வேண்டும் அல்லவா?
எப்பேற்பட்டவர் யாருங்க? ஆ விசிறுபட்டியா அத்திமுறை பாலவேந்தன்.
புத்தி தமகடாதி தமகடாதி. யாருக்கு யாருக்கு நண்பா முன்னூறு நாட்டு மாசி தன்னை பெற்றவர்.
என்னை மாறாத படித்து பசி யாருக்கு நண்பாடு படித்து எனக்கு பார்த்தாவாடு கண்ணி நண்பருக்கு பேரு வைத்து கவலா தந்தையாரு யாருக்கு நண்பா என் தந்தையாரு கவலா சுடாரா என்ன தோலால கட்டி.
ஒரு சம்பளம் தொலைவே ஆயிரத்தி எழுநூறு ரூபா அனாமத்தா போகுது. என்ன பண்ணுவ அப்புறம் விடிய காத்தால வந்தா
நான் ஆறு மணி கூட சொன்னேன்.
ஒரு வாரமா அப்படியே இழுத்துக்கிட்டு நடக்குதுங்க.
கவலா ஏன் தாய் தந்தையார் யார்?
ஓய் ஏய் பின்னாடி
என் தாயோடாக கண்ணி.
தாயோ நாயக்கண்ணி.
ஆமா.
ஏய் யாரு?
என் தந்தையார் யார்? என் தந்தையா அர்ஜுன மன்னன்.
ஆ கொஞ்சம் தண்ணி விடும்பா அருவா வசுக்காரர்.
என் தந்தையார் அர்ஜுன மன்னன்.
ஏ அர்ஜுன மன்னன். ஏசாமி, அர்ஜுன மன்னனுக்கும் தாயார் நாயக்கண்ணிக்கும் எத்தனை பேர் பிறந்தீங்க?
ம் சரி, எத்தனை பேர் பிறந்தோம்?
யார் யார்?
வாழைக்கு எத்தனை குலை?
ஒரே குலை, ஒரு குலை.
வாழைக்கு வாழைக்கு ஒரு குலை போல் தாய்க்கு தலைமகனா பிறந்தவன் நான்.
நீங்க ஏசாமி அப்படியாக இருந்துட்டாலும் தாய் ஒன்று இருந்தால் தந்தையாக வந்து இருக்க வேண்டும்.
ஆமா, ஒன்று ஒருவன் நான்.
உங்களுக்கு ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் இருந்து ஏசாமி இப்படி காட்டுக்குள்ள தெரியுற என்ன காரணம் சொன்னீங்கன்னா போதும். போய் படுத்துங்க.
எங்க டேய் எங்கடா படுக்கிற?
படுத்துக்கிறியா?
எப்படி தெரியும் உனக்கு?
வேண்டா, படுத்துட்டு நீ எங்கடா போற?
எப்படியா தெரியும்?
ஓய்
படுத்துட்டு காலையில் என்ன பண்ணலான் இருக்கிற?
ஆட்டுக்குள்ள எப்படியா தெரியும்?
புளியமிச்சுட்டான். பழைய உடம்பு இல்லை சாமி. ஏன் சாமி மனுஷன் ஓட்டிட்டு
அது வேணா தெரியுது.
சரி விடு அப்புறம்.
ஏய் ஓய்
கானகத்திலே வாழ்ந்து வருகிறானே, யாரோடு?
எதனால்? ஆமாங்க, சொன்னாதாங்க தெரியும்.
எந்த கானகத்தோடு வாழ்ந்து வருகிறேன் நண்பா?
ஓய்
நான் எப்பேற்பட்ட கனகத்தில் வாழ்ந்து வருகிறேன் தெரியுமா?
எந்த நாடு ஓட்டு?
யாருக்கு? யாருக்கு?
ஏய்
வாழ்ந்து பாரு எந்த காவலாறு நண்பா உப்பளாய வளையாலோ மாதவா
ஓ ஓய்
நண்பனா வாழ்ந்து பாரு இந்த நல்லவா அந்த நாகமலை நாட்டு வாரோம்.
சாமி கடவுளே,
கவலா
எப்பேற்பட்ட நாட்டில் இருக்கிறீங்க? எப்பேர்
வனம் வனாந்தாரம் வனம் வனாந்தாரங்களில் செல்ல முடியும்.
ஏய் வனாந்தாரம். ஏய்
அடையாத காலத்திலே வாழ்ந்து வருகிறேனே.
ஏய்
நான் எங்கு வாழ்ந்து வருகிறேன்?
கானகத்தோட பேர் என்னங்க?
நாகமலை தோகமலை என்று சொல்லக்கூடிய
நாகமலை தோகமலை
உபலாய மலையிலே வாழ்ந்து வருகிறேன்.
உபலாய மலையில்.
நாகமலைக்கு ஒரு கால், தோகமலைக்கு ஒரு கால் வைத்து ஒருவனை எதிர்பார்த்து கொண்டு வாழ்ந்து வருகிறேன்.
ஏய் ஏய் ஏ சாமி, எதிர்பார்த்து வாழ்ந்து வரேன்னு சொல்றீங்களே, அப்பேற்பட்டவன் யாரு? எதனால இப்படி கானகத்தில் இருக்கிறீங்க?
எப்பேர்
இப்பேற்பட்டவங்க ஆயா மவராசி ஆயா பையன் யாருக்காக எப்பேற்பட்டவன் சொன்னா தெரியுங்க.
ஆயா யார் எப்பேறப்பட்டவன்? டேய், வைகுண்டத்தை ஆண்டு வரக்கூடிய எப்படி
ஓய் வைகுந்தத்தை ஆண்டு வரக்கூடிய
அந்த ஹரிராம கண்ணனுடைய வருகை கண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறேன்.
அவருக்கும் உங்களுக்கு என்ன இருக்குது? எதுக்கு அவர் எதிர்பார்க்கறீங்க?
ஏன் நான் எங்கு வாழ்ந்து வருவோம்?
என்ன எங்க
நான் எங்கு வாழ வேண்டியவன்?
எங்க வாழ வேண்டியவர்
நண்பா, பாதாள உலகம் என்று சொல்லக்கூடிய நாகலோகத்தில் வாழ்ந்து வருவோம். நான் வாழ்ந்து வரக்கூடிய நான் கனகங்களிலே ஏன் வாழ வேண்டும்?
நீங்க? எதனால?
ராஜகுலத்திலே பிறந்து,
பொறுமை பொறுமை.
ராஜகுலத்திலே பிறந்து அர்ச்சனை மன்னனுக்கு பிறந்தவன் நான் ஏன் கனகங்களிலே வாழ வேண்டும்?
தாங்கள் எதனால?
ஏன் டேய், பாவியாக வழங்கும் கண்ணன் செய்த சூழ்ச்சி, கண்ணன் செய்த வஞ்சகம், அவன் செஞ்சதுனால வந்த நாங்க.
நமக்காக ஓய் எப்படி எதனாலங்க அப்படி என்ன செஞ்சாரு?
என்ன செய்தா? என் தாயாக வழங்கும் நாக்கு நீக்கி ஒன்பது மாதம் கர்ப்பிணியானவள், ஒன்பது மாதம் கர்ப்பிணியானவள் என் என் மாமனாக உலகம் கண்ணனிடம் கேட்கிறார், அண்ணா என்னுடைய உடம்பானது சற்று சோர்வியாக உள்ளது, என்னவென்று தெரியவில்லை, அதனால உங்களிடம் ஏதாவது கதை இருந்தா அதை எனக்கு சொல்லுங்க, அதை கேட்கிறேன் என்று சொன்னார்.
எப்படி? சரி, தங்களுடைய தாய் நாகக்கண்ணி.
யார்? அப்பொழுது அந்த கோழி கிஞ்சி திருடி கோமாளி பையன் எப்பேற்பட்டவன்.
இன்ன வரலும் பேசுறேன், நான் ஒத்துக்குவேன். ஒரே அழுத்தல செத்து போயிருவேன் கண்ணு. என்னத்தான் நீ வாஜாரோட பையனா இருந்தாலும் சரி, ஏதோ போன வருஷம் பாரா ஆடி போய் சோறு கோழி குஞ்ச அந்த பொதைக்கு பாத்ரூம் போயிட்டு புடிச்சு போட்டு போயிட்டேன்.
ஏண்டா ஏண்டா
அதை வந்து இப்ப நீ சொல்லி காட்டுறிய, மனசார கோழிக்காரங்க யாராவது கேட்டு போன வருஷம் நம்ம குஞ்சு திருடு போச்சு இல்ல, அது கோமாளி பையன் தான் நம்ம குஞ்ச புடிச்சிட்டு போயிட்டான் அப்படின்னு நாலு பேர் சேர்ந்து ரவுண்டு கட்டி அடிச்சா உடம்பு தாங்குமா?
நான் உன்னையா சொன்னேன்?
ஆ ஓய்
டேய், கோழி குஞ்சு திருடியது யாரு?
யாரு?
அந்த கண்ணனுடைய வாகனம் என்று சொல்லக்கூடிய கருடால் இருக்கிறதுல்ல, அந்த கருடன் தான் சொன்னேன் நான்.
சும்மா சொன்னங்க.
அப்ப சரி, எங்கடா சும்மா காலையில ஒண்ணு பிடிக்கிறது விடுது.
இருட்டோட இருட்டா கிளம்பிட வேண்டியதுதான்.
எங்கடா இருக்கணும் எவளா?
ஓய்
அந்த கண்ணன் என்ன சொன்னார்?
என்ன சொன்ன?
கண்ணே தங்கா, பட்ட கதை வேணுமா, பட போற கதை வேணுமா அப்படி என்று கேட்டார். யாரிடம்? என் தாயாக நாக்கு நிறுத்தி.
சரி,
அப்பொழுது என் நம் தாய் உரைக்கிறார்.
எப்படி?
என்னவென்று உரைக்கிறார்? அண்ணா,
சோ சைலண்ட்.
பட்ட கதை போதும், ஏன்னா பட்டதை நினைத்தால் என் மனதிலே மிகவும் கவலைதான் ஏற்படும்.
சரி
பட போற கதையை சொன்னா நீ நாளைக்கு நடக்கிற சுவாரஸ்யம் என்னன்னு தெரியாம போயிடும்.
சரி
அதனால பட்ட கதையும் வேணாம், பட போற கதையும் வேணாம், எனக்கோ உன்னுடைய அவதாரம் என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தெட்டு அவதாரம் இருக்கிறது இல்ல, அது எனக்கு சொல்லுங்க அப்படி என்று தாயார் கேட்க என் மாமனாவலும் கண்ணன் என்ன செய்தார்? நண்பா, தங்கைக்காக வேண்டி தன்னுடைய ஆயிரத்தெட்டு அவதாரங்கள் யாரிடம் சொல்லாத கண்ணு என் தாயாக உனக்கு நாக்கு நிறுத்தி சொல்ல ஆரம்பித்தார்.
சரி
நண்பா, அப்படி சொல்ல ஆரம்பித்து முதல் அவதாரம் என்று சொல்லக்கூடிய மற்ற மனுஷனுடைய மீன் அவதாரத்திலே தொடங்கினார் என்க மாமன்.
ஏ ஏ ஆ தாயோடு தாய் பிறந்த தாய் மாமனாகப்பட்டவன்.
ஆமா, ஒரு சொல்லுக்கு இரண்டு சொல்லுக்கு மூன்று சொல்லுக்கு ஓட்டிய என் தாய் நான்காவது சொல்லுக்கெல்லாம் அசந்து நித்திரை அடைந்து விட்டார்.
ஆ
அப்படி நித்திரை அடைந்த என் தாயாக வழங்குவள் நாக்கு நித்திரை அடைந்து விட்டாலே மாயனுடைய கதையானது மிகவும் மர்மமான கதையும் அதுவும் இல்லை, மிகவும் மகிமையான கதை.
ஏ ஏ ஆமாங்க.
அந்த கதையை கேட்கறதற்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கருவிலே உள்ள சிசுன்னா என்ன செஞ்ச, கருவிலே இருக்கும் பொழுது ஒரு கதை சொன்னா அதை ஊனு கேட்டாதான் அந்த கதைக்கு சுவாரஸ்யம் சொல்.
ஏ ஏ ஏ சொல்றவங்களுக்கும் சுவாரஸ்யங்க.
அது போல கதை சொல்ல ஆரம்பித்த கண்ணனுக்கு பூங்கொட்டிய சத்தம் கேட்காதனால் சற்று நேரம் அமைதியோடு இருந்தார்.
ஆ ஆ
கருவிலே இருந்தனா கதையை நிறுத்தி விடுவாரோ என்று சொல்லி அங்கத்திலே இருந்த கருவுன்னா பூங்கொட்டி அந்த கதையை கேட்டு உணர்ந்தேன்.
சரி.
அன்பா,
அட அப்பொழுது
கருவிலே உள்ள அந்த சிசு உங்கட்டி கேட்டதுனால் கதையை முடிந்தது, பொழுது விடிந்தது.
ஆ ஆ சரி.
பொழுது விடிந்த நேரத்திலே என் தாயாக உணவு நாக்கு இடத்தில் மாமன் கேட்கிறார், தங்கா கதையானது எப்படி இருந்தது என்று கேட்கும் பொழுது, அண்ணா ஒரு சொல்லுக்கு இரண்டு சொல்லுக்கு மூன்று சொல்லுக்கு நான் கேட்டேன், நான்காவது சொல்லுக்கள் அசந்தி நித்திரை அடைந்து விட்டு கதையை நான் கேட்கவில்லை அண்ணா அப்படின்னு சொன்ன உடனே அந்த மாமன் என்ன செய்கிறான் கண்ணன்?
ஏ எப்படி எப்படி?
அப்படி என்றால் என் கதையை எல்லாம் அறிந்தவன் யாராயிருப்பா, எவராயிருப்பா அப்படி என்று சிந்தித்து யோசித்து பார்க்கும் பொழுது தன்னுடைய ஞான நேத்திரத்தால் கண்டறிகிறார்.
ஏ ஏ
எப்படி இந்த கதையை உணர்ந்தே யார் என்று பார்த்தார். இந்த கருவிலே உள்ள சிசுதான் கதையை அறிந்திருக்கிறது. இந்த சிசுவை உயிரோடு விட்டா நாளை நாம் வாழ இயலாது என்று சொல்லி கண்ண சூழ்ச்சியாக என்ன செய்கிறா, தங்கா உனக்கு பத்து மாத கர்ப்பிணி முடிந்த உடனே உனக்கு வயிற்று வலி ஏற்படும், வயிற்று வலி ஏற்படும் ஏற்படும் பொழுது எனக்கு ஒரு ஆள் அனுப்பு, நான் உனக்கு ஒரு ஆள் அனுப்புறேன் அப்படின்னு சொல்ல நிறைய மாதமானு சொல்லக்கூடிய பத்து மாதம் முடிந்தது.
ஏ எப்படி? சரி. ஆ ஆ ஆ
அப்பொழுது பத்து மாதம் முடிஞ்ச உடனே என் தாயாங்களும் நாக்கண்ணியானவங்களும் ஆள் அனுப்புறாங்க.
ஆ ஆ அட சங்குதுபாறைக்கு.
எங்க? ஆமா, அங்கிருந்து மருத்துவக்கு வருவாள் என்று எதிர்பார்த்தேன்.
ஆ ஆ
ஆனா அங்கிருந்து வந்தது யா?
யாருங்க?
ஒரு கூணலாக இருக்கக்கூடிய கண்ணை ஏழு கூணலாக மூதாட்டி போல் குமிந்து தங்கைக்கே பிரசவம் பார்க்க பிரசவம் பார்க்க வந்தான்.
ஆ இல்ல இதுக்குமா இல்ல இதுக்குமா ஒரு அடி கதைத்தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஏண்டா அண்ணன் எந்த தங்கச்சியாவது பிரசவம் பார்க்க போவானா?
இதுக்கு ஒரு அடி வச்சுதான் சொல்லணும். போக மாட்டான்.
அவனுக்கு ஏண்டா அவ்வளவு பெரிய மானங்கட்ட பொழப்பு அவனுக்கு?
அது அவனைத்தான் நீ கேட்டிருக்கணும். புளுத்தியாட என்ன பிடிச்சிட்டு காலையில அடிச்சா?
இப்படி சாஞ்சி போச்சு. பிரசவம் பார்க்க வந்தவன் சும்மா வந்தானா? முதலிலே சிரமானது வரை வெளியே வரும், சிரத்தை கொய்து விடலாம் என்று சொல்லி கண்மறையாக கண்மறை கத்தி எடுத்து வந்தான்.
கண்மேல கட்டி என்றால் என்னங்க?
கம்பர கத்தி.
சரி
அப்படி எப்பயும் அந்த காலத்துல கம்பரை கத்தி வச்சுதான் பிரசவம் பார்ப்பாங்க. அது கண்ணனுடைய சூழ்ச்சியால் வந்தது.
சரி.
அந்த கம்பரை கத்திய கண்மறை கத்தி என்று சொல்வார்கள். அந்த கண்மறை கத்தி எடுத்து வந்து என்னுடைய கழுத்தை அறுத்து விடலாம் என்று யோசித்து வந்தான்.
ஆனா சிரமாபுரம் வந்தால் ஆ ஆ
ஆமா, நான் எப்பேற்பட்டாரு இந்த கதையை கற்றுனா உன்னுடைய அவதாரத்தையே அறிந்த கண்ணாயே, உன்னுடைய அவதாரத்தையே அறிந்தவன் கண்ணா, நான் எப்பேற்பட்டால் என்று நினைத்து தாயின் அங்கத்தில் இருந்து ஒரு சுழலாக சுழன்றி என்னுடைய தலையை விடாம என் காலால் எட்டு உதைத்தார் கண்ணனை.
ஆ ஆ ஆ
என் காலால் எட்டி உதைத்த உடனே கண்ணனாகப்பட்டவன் ஏழு குணனாக இருப்பவன் ஓர் குணனாக ஆகி ஏழு திருப்பார்க்கடலிலே போய் ஒளிந்து கொண்டான்.
உதித்த உடனே ஆ யாரு? எம்பெருமாள் ஆகப்பட்டவர்.
ஆமா, நான் என்ன செய்வேன்?
ஆ
பச்சளம் குழந்தையாக இருப்பவன் நான் வாழ்மனம் கூட என்னவென்று தெரியாத நேரத்தில் அந்த கண்மரகத்தை எடுத்துக்கொண்டு ஓடினேன் ஓடினேன் ஓடினேன்.
ஆ
எங்கே ஓடினேன்? டேய், நாகமலை தோகமலை என்று சொல்லக்கூடிய இந்த உலாய மலைத்திற்கு வந்தேன். இந்த உலாய மலையிலே வாழ்ந்து வந்தேன்.
சாமி, இன்னொரு சந்தேகங்க.
என்ன சந்தேகம்?
அங்கிருந்து உபலாய மலை வந்தீங்கல்ல, சின்னஞ்சிறு குழந்தை, பச்சளை மாறாத குழந்தை, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணீங்க? இல்ல ஐயா பையனா இருந்தா பசிக்கும் இல்ல.
இப்பொழுது நேரம் இல்லை, அதனால நான் இன்னொரு நாளைக்கு வரேன்.
ஆ இந்த வருடம் இந்த வருடம் சம்பளம் இல்லை, புண்டையை மட்டும் அடுத்த வருஷம்.
டேய் போலாம், வாத்தியாரும் கூட சம்பளம் எல்லாம் போலாம்.
ஆ ஆ
வந்த பத்து பேர் என்னடா வருது
ஆ புளிய மிஞ்சி பறிக்க வச்சுட்டு போட்டுமா? இல்ல இருக்குதப்பா, நீ வாப்பா, நான் பறிக்க தரேன்.
அது இல்லப்பா, புளிய மரப்பா.
நண்பா?
மொத உனக்கு கொடுக்கணும். ஏய் காஞ்சிரங்காரா, நீ பேச்சாத, நீ பேசினா அப்படி இருக்குது. அப்படியே புளிச்ச ஆளுங்க இருந்துட்டா அப்படியே ஜாலரா அடிக்கிற சவுண்டு வெளியே வர மாட்டேங்குது. ஆளுங்கள்லாம் குழாயில பிஞ்சு வர ஜாலரா அடிக்கிறது.
மாதவா,
ஏ
பச்சிளம் குழந்தை, பால் மனம் கூட என்னவென்று தெரியாத பருவம்.
ஏ ஏ
நான் எப்படி ஓடி வந்து எப்படி நான் பசியாற்றினேன்? எப்பேற்பட்டவர் என்னை வளர்த்து வந்தார்.
ஓகே.
நண்பா, அந்த புளியாது பால் கொடுக்க அந்த சிக்கபதி கவல் இருக்கே. நண்பா, புளியாது பால் கொடுக்க எனக்கு அந்த சிக்கபதி கவல் இருக்கே. நண்பா, அது நண்பா தாலாட்டே நண்பா தருகுருவி மாதவா சீராட நண்பாடு பயிலாது எனக்கு தொலை விரித்து விளையாட நண்ப ஓடி வருவா காவலா நண்பா அந்த மஞ்சள் அது என்னோட அழகோடு மாதவா விளையாட நண்பா இப்படியே வாழ்ந்து வந்தேன் கண்ணனையை எதிர்பார்த்தேன். அட வருவதென்று யாரு யாரு நண்பா நான் எதிர்பார்த்தேன். நண்பா இதுவரை கண்ணே வரவில்லை. அமைச்சர்களே,
சாமி எப்படி
பால் மனமாறாத பச்சில் குழந்தை நான் பசி யாருவதற்கு என்ன செய்தேன் நண்பா?
என்ன செய்தீர்கள்?
என்னுடைய மேனியிலே உள்ள உதிரும் கூட அது நனையாத நேரத்தில் என்னை யாரு தூக்கி வளர்த்தி இத்தனை நாட்களாக ஆளாக்கினார்?
யாரு?
எப்பேற்பட்டவர்கள் நண்பா?
எப்பேற்பட்டவங்க?
ஐந்து அறிவு கொண்ட ஜீவன்கள் ஐந்து.
அறிவு கொண்ட ஜீவன்கள் என்னங்க?
யார் யார் நண்பா? புலி எது பால் குடிக்க அங்கு சீறி வரும் சிங்கமது என சீராட்ட.
புளியது பால் குடிக்க
ஆமா நண்பா, ஆனை எது தாளாட்ட அருகுருவி சீராட்ட. அப்படி
ஆனையது தாளாட்ட அருங்குருவி சீராட்ட
ஓடி வரும் மானானது என்னுடன் முளைய விளையாட. எப்படி
மானாபட்டது உங்களோட விளையாட.
ஆமா, அங்கு ஆடு மயிலானது தொகை விரித்து எனக்கு அன்னம் போல எனக்கு காப்பாற்ற.
சரி
நண்பா, அந்த அன்ன பறவையானது என்னுடன் சேர்ந்து விளையாட.
விளையாட.
அந்த செந்தலை நாகமானது ஒரு மழை பெய்தால் அந்த மலை துளி என் மேனி மேனியில் விடாம ஒரு குடையாக நின்று என்னை காப்பாற்ற. இத்தனை நாட்களாக மின்ன மிருக ஜாதிகளோடு ஒரு மிருக போல் எப்படி
முன்ன மிருகஜாதிவாடு
ஒரு மிருகம் போல் நான் வாழ்ந்து வருகிறேன்.
நீங்க ஏய் பப்பு
பாசம் நேசம் அறநெறி என்று தெரியாம நான் வாழ்ந்து வருபவன்.
ஏய் சரி
எனக்கு பாசம் நான் என்னன்னு தெரியாது, நேசம் என்றால் என்னன்னு தெரியாது.
ஏய்
நான் எதற்காக எதிர்பார்த்தேன்?
ஏய் ஏய்
கண்ணன் வருவான், அவனுடைய கழுத்தை அறுத்து இந்த கானகத்திலே வீசெறிய வேண்டும். அப்படி என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஓர் ஆயிரம் முறை எதிர்பார்க்கிறேன்.
ஏய் சரி
கண்ணன் இதுவரை நாள் இந்த நொடி பொழுது என் கண் முன்னே தோன்றவில்லை. வருவான் வருவான் என்று வழி மீது விடுவிக்கிறேன்.
சரி
அப்படி யாரேனும் ஒருவர் வந்தால் என்னிடம் உடனடியாக அறிக்கை செய்ய வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
புரிகிறதா?
ஆ ஓகே.
புரியுத?